ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை பிரியறதற்காக அவ வந்து பிரியணும்னு கேஸ் போட்டானா எத்தனை வருஷம் பிரிய முடியுமா? பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சொல்லு பாப்போம், உன்னுடைய நெஞ்ச தொட்டு சொல்லு. அப்படி வாய்ப்பு இருந்தா உன் பொண்டாட்டி உன்னைய பிரிஞ்சிருப்பாளே, அவன் வந்துகிட்டு இன்னும் வாழா வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்கா. இந்த மோடி என்பவனுடைய மனைவி வந்து மோடியை பிரிய முடியாததுக்கு என்னங்க காரணம்? மோடி தன்னுடைய புருஷன் பிடிக்கல, சேர்ந்து வாழல, தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையில ஒண்ணும் செய்யல. ஒரு புடவை எடுத்து கொடுத்திருப்பியா நீ? ஒபாமா பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து கொடுக்குற நீ, உன்னுடைய மனைவிக்கு நீ எடுத்து கொடுக்க மறுத்துட்ட, உன்னுடைய மனைவியை நடுத்தெருல விட்டு விட்டாய். இன்னும் சொல்ல போனா ஒபாமா பொண்டாட்டிக்கு புடவையெல்லாம் தேவையும் இல்லை, ஒரு புடவை வச்சு தொண்ணூறு துணி வச்சிருவா அவ. அப்படிப்பட்ட பெண்ணுக்கு புடவை எடுத்து கொடுத்த நீனு உன் பொண்டாட்டியை நடுத்தெருல விட்டியே, உன்னுடைய பொண்டாட்டியை அலைய விட்டு கொண்டிருக்கின்றாயே, உன்னுடைய மனைவி பாதிக்கப்பட்டிருக்கிறாளே. இந்த பொது சிவில் சட்டம், இந்த சட்டத்தை கொண்டு வந்து நம்ம முஸ்லிம் பெண்களுக்கு வைக்கணுமா? எப்படின்னு பாத்தீங்களா? இதே இஸ்லாமிய சட்டம் இருந்துச்சுன்னு வையே, உன்னை என்னைக்கோ உன்னுடைய மனைவி தூக்கி வீசி இருப்பாள், குழா கொடுத்திருப்பாள். நீ வந்து என்னை வாழ வைத்து வாழ வக்கில்லாதவன் நீனு, உன்னோட நான் சேர்ந்து வாழ மாட்டேன் என்று சொல்லி அவள் என்னைக்கோ உன்னை விட்டு பிரிந்திருந்து வேற ஒரு நல்ல வாழ்வை அந்த பெண் தேடி போயிருப்பாள். அப்படி செய்ய முடியாத காரணம் இந்து பெண்மணி அந்த பெண்மணி இருக்கிறது தான். பாத்தீங்களா? அப்ப உன்னுடைய மனைவியோ உன்னுடைய சட்டத்தால பாதிக்கப்பட்டிருக்காள், நீ பேசலாமா? பெண்ணுரிமையை பத்தி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது?